இந்த போகி அப்படின்றதே மார்கழி மாதத்தினோட இறுதி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மார்கழி மாதத்தினோட இறுதி நாள் தை மாதத்தை வரவேற்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆக இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா போகி, ஆருத்ரா, பௌர்ணமி மூணும் சேர்ந்து வர்றது அப்படின்றது அதீத விசேஷமான ஒன்றாதாம்மா கருதப்படுது. இதில் வந்து பாருங்க, நம்ம பலவிதமான தெய்வங்களை வழிபாடு பண்ணாலும் அன்றைய தினம் நம்மளோட குலதெய்வ வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதி அற்புதமான பலன்களை தரும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு கருத்து மாறுபாடும் இல்லை, கருத்து வேறுபாடும் இல்லை. அது வந்து 100க்கு 1000% உண்மை அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு வாய்ந்த தினங்கள் போது அந்த சிறப்பு வாய்ந்த தினங்களுக்கு என்ன மாதிரி தெய்வங்கள் இருக்காங்களோ அந்த தெய்வங்களோட காலை பிடிப்பாங்க. ஆனால் ஒன்று மறந்துடுவாங்க, எந்த இஷ்ட தெய்வத்தினோட காலை பிடிக்கிறதா இருந்தாலும் குலதெய்வத்தினோட அனுகிரகம் அப்படின்னு வேணும், குலதெய்வத்தினோட ஆசிர்வாதம் அப்படின்னு ஒன்று வேணும். ஏன் அப்படின்னாமா, பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ஒரு இஷ்ட தெய்வத்தை ரொம்ப ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுறோம், இஷ்ட தெய்வத்தை சித்தியே பண்ணிடுறோம் அப்படின்னா கூட இஷ்ட தெய்வம் அவங்க நிறைய அவங்கள நம்மளுக்கு வரங்களை தரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குலதெய்வங்கள் கிட்ட போய் கேட்பாங்களாம். ஐயா, உன் குலத்துல வந்த பொண்ணு இந்த மாதிரி வந்து என்னை வேண்டின்னு இருக்கா, அவளுக்கு படி அளக்கலாம் அப்படின்னு நான் இருக்கேன், நீ என்ன சொல்ற, உன்னோட அனுமதி இருந்தா மட்டும்தானே என்னால் படி அளக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப நம்ம என்ன குலதெய்வத்தை மறந்துட்டாலும் அந்த குலதெய்வம் என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னம்மா, அதாவது ஏன் குலத்துல வந்த குழந்தை, ஏன் வம்சத்துல வந்த குழந்தை, அந்த குழந்தை என்னை மறந்தாலும் அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் நீ செய்யணுமோ பார்த்து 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 செய்யி, என் குலம் ஓஹோன்னு வளரணும், என் குலம் தழைச்சி நிற்கணும் அப்படின்னு குலதெய்வம் சொல்லுமா. ஆக இந்த கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேள்வி அப்படின்னு தான் சொல்லுவேன். பொதுவாக ஆருத்ரா தரிசனம் நான் சிவனை பற்றி நிறைய பேசுவேன், பௌர்ணமி ஈசனை பற்றி நிறைய பேசுவேன், போகி தேவேந்திரனும் போகி நாச்சியாரையும் வழிபாடு பண்ணுறது சொல்லுவேன். இது மூன்றும் கலந்து வர்றதுனால அவங்களையும் வழிபாடு பண்ணணும். அதி உத்தமமான வழிபாடு, அதி முதன்மையான வழிபாடு, அதி அற்புதங்களை தரக்கூடிய வழிபாடு அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு அப்படின்றத செய்யணும். சரி, இப்போ நீங்கள் நாங்கள் கேள்வி கேட்டோங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க, ரைட்டுங்க, சந்தோஷம், எங்களுக்கு புரிஞ்சிருச்சுங்க. இப்போ குலதெய்வ வழிபாடு எப்படிங்க செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட குலதெய்வம் என்ன அப்படின்னு வந்து பாருமா உங்களுக்கு தெரியும். உங்களோட குலதெய்வம் பெருந்தெய்வமா சிறுந்தெய்வமா, ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, கோயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள பிரம்மாண்டமான கர்ப்பகிரகத்துக்குள்ள குடியிருக்க தெய்வமா, இல்லை நம்ம வந்து பாருங்க ஏரியோரமும் கிணத்தோரமும் இருக்கக்கூடிய காவல் தெய்வமா, ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வமா, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க நிறைய கமெண்ட்ல போடுறீங்க, எங்களது வந்து பார்த்தீங்கன்னா சொடலை, கருப்பண்ணசாமி இவங்களெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு வீட்டில் வழிபாடு பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. என்னோட பதிவுகளில் நான் தொடர்ந்து அந்த கேள்விகள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அம்மா, உங்கள் குலதெய்வம் வந்து பாருங்க, யாரா இருந்தாலும் முனீஸ்வரனா இருந்தாலும் அவரை நீங்க வீட்டில் வழிபாடு பண்ணணும். என்ன ஒன்று அப்படின்னா, உங்க குலதெய்வம் சுடலையாவே இருந்தா கூட, சுடலைக்கு வந்து பாருங்க ரத்தம் நம்ம மாமிசம் அப்படின்றது தான் கொடுப்போம் இல்லைங்களா? அவர் சுடலையாவே இருந்தா கூட அவரை நீங்க வீட்டில் வழிபாடு பண்றீங்க, வீட்டுக்கு அழைச்சி அவரை கவனிக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சைவ படையல் தான் வைக்கணும். இது என்னோட பதிவுகளில் நான் திரும்பி திரும்பி சொல்லிட்டு வரேன், அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சொல்லும்போது சிலர் கேட்குறாங்க, கிளையன்ஸே கேட்பாங்க, அம்மா சுடலை சைவத்தை ஏற்றுக்க மாட்டாம்மா அப்படின்வாங்க. சுடலை சைவத்தை ஏற்றுக்க மாட்டான் அப்படின்றது இல்லை, ஆசையாக பாசமாக அன்பாக அவன் மேலே ஆத்மார்த்தமான ஒரு அன்போடு நீங்கள் என்ன வச்சாலும் சுடலையும் ஏற்றுப்பான். கருப்பண்ணனை பற்றி நம்ம யோசிக்கவே வேணாம். அவன் வந்து அசைவம் ஏற்றுக்கிறதே இல்லை. அவன் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி தான் அவனுக்கு பிரியமான வஸ்து அப்படின்னு சொல்லலாம். முந்திரி பாயசம், முந்திரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா முந்திரி பழம் வைக்கிறது, அந்த மாதிரி பாயசம், அந்த பாயசத்துலேயே அவல் பாயசம், நிறைய முந்திரி போட்டு இதுதான் அவனுக்கு பிரியமான வஸ்து. அப்போ அவனை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. சுடலையாக இருந்தாலும் சைவ படையல் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. முனீஸ்வரனாக இருந்தாலும் சைவ படையல் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆக ஒரு சில வம்சத்தினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா எங்களுக்கு காட்டேரி குலதெய்வம் அப்படின்றாங்க. காட்டேரியா இருந்தாலும் ஒரு சில வம்சத்தினர் அப்படி சொல்றது உண்டுதான். எத்தனையோ பேர் கிளையன்ஸ் சொல்றாங்க, அம்மா எங்களுக்கு காட்டேரி தாம்மா குலதெய்வம் அப்படிம்பாங்க. காட்டேரியா இருந்தாலும் நீங்க சைவ படையல் தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக அன்றைய தினம் என்ன பண்ணுங்க, காலையில எந்திரிச்சுக்கோங்க. அதாவது சூரியன் முளைப்பதற்கு முன், சூரியன் உதயமாவதற்கு முன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அன்றைய தினம் காலையில எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு, குடும்ப தலைவி தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும். காலையில எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் வந்து பாருங்க, அழகா வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் முன்னாடியே இட்டுருங்க, முன்னாலே இட்டுருங்க. அன்றைய தினம் வந்து பாருங்க வீடு வாசல்ல கொஞ்சம் நல்ல வாசனையா இருக்க மாதிரி அங்கங்க தூபம் ஏற்றி வச்சு, அதுக்கப்புறம் வந்து பாருங்க விளக்கு ஏற்றி அன்றைய தினம் காலையிலேயே முடியும் அப்படின்னா நீங்க உங்க குலதெய்வத்தை வீட்டுக்கு கூப்பிடுங்க. முடியாதுமா அப்படின்னா அன்றைய தினம் நல்ல நாள் பார்த்துக்கோங்க. அதுவும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஓரை அப்படின்றது இருக்கு. இப்போ முருகரா இருக்காரு அப்படின்னா செவ்வாய் ஓரை நீங்க பண்ணுங்க. செவ்வாய் ஓரை நீங்க வந்து அந்த நேரத்துல குலதெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணுங்க. உதாரணத்துக்கு உங்களோட குலதெய்வம் முருகப்பெருமான், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியா இருக்காரு அப்படின்னா செவ்வாய் ஓரை பண்ணுங்க. புரியுதுங்களா? ஆக உங்களோட குலதெய்வம் எதுவோ, பெருமாளை மகாலட்சுமியா இருக்காங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா சுக்கிர ஓரையில பண்ணலாம். அந்த ஓரையில நீங்க பண்றது அப்படின்றது அது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா காலையில முடியும் அப்படின்னா நம்ம விடியற் காலையிலே பண்ணலாம், இல்லைன்னா 6 to 7 பண்ணலாம், இல்லை அந்தந்த ஓரையில பண்றது விசேஷம். புரியுதுங்களா? அந்தந்த ஓரையில என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க குலதெய்வம் ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோ எடுத்து வைங்க. ஃபோட்டோ இல்லைங்க ஏன்னா எங்கள் குலதெய்வம் வந்து காவல் தெய்வம் அப்படின்னா எந்த குலதெய்வமாக இருந்தாலும் நம்ம ஃபோட்டோ அப்படின்றது வீட்டில் வைக்கலாம், தப்பு இல்லை. இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவை எடுத்து வைங்க. இல்லை அப்படின்னா ஒரு விளக்கேற்றி அந்த விளக்குனோட ஜுவாலையில் அந்த விளக்குனோட ஒரு தீப சுடரில் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணுங்க. இல்லைன்னா கலசம் நிறுத்திக்கலாம். கலசம் நிறுத்துறது அதுக்கு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நீர் ஊற்றி கலசமும் நிரப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறுத்துறது செய்யலாம். அதே மாதிரி அரிசி பச்சரிசி போட்டு அந்த பச்சரிசியில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஏலக்காய், ஒரு ஒத்த ரூபாய் காயினு, இத்தினூண்டு நாயுருவி வேறு போட்டு, இத்தினூண்டு விரலி மஞ்சள் போட்டு அந்த கலசத்தை நிறுத்திக்கலாம். தேங்காய் வச்சு மாயிலை வச்சு தேங்காய் வச்சு முடியும்னா நூல் சுத்துங்க கலசத்துக்கு. எங்களுக்கு நூல்லாம் சுத்த தெரியாதுமா அப்படின்னா அந்த கலசத்தினோட கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மஞ்சள் சின்ன துண்டு மஞ்சள் கட் பண்ணி அதில் நூல் விட்டு போட்டுக்கலாம். மஞ்சள் துண்டு இல்லையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மஞ்சள் போட்டு ஒரு வெள்ளை நூல் கட்டி விடுங்க. புரியுதுங்களா? கட்டிட்டு கீழே வந்து பாருங்கள் ஒரு வாழை இலை போட்டு அந்த வாழை இலையில வந்து நல்லா பச்சரிசி நிரப்பி அதுக்கு மேலே கலசத்தை ஸ்தாபனம் பண்ணுங்க. கலசத்தை ஸ்தாபனம் பண்ணி உங்கள் குலதெய்வம் ஏதோ அந்த குலதெய்வத்தை கலசத்துல எழுந்தருள செய்யுங்க. எழுந்தருள செய்யறதுக்கு எத்தனையோ மந்திரம் இருக்குமா. அந்த மந்திரம்லாம் நம்ம செய்யல அப்படின்னாலும் எங்களுக்கு மந்திரம்லாம் தெரியாதுங்க அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குலதெய்வம் எளிமையான வார்த்தைகளுக்கு கூட வந்து உட்கார சொல்கிற இடத்துல உட்காரும். அதாவது ஏதோ சொல்லுவாங்க பாரு, இங்கே உட்காருன்னா உட்காரும், போன்னா போவோம், அங்கே நில்லுன்னா நிற்கும். அதுதான் நம்ம குலதெய்வம். புரியுதுங்களா? ஆக அந்த குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் எளிமையாக வேண்டிக்கோங்க. ஐயா என் குலதெய்வமே, உதாரணம் முருகராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா என் குலதெய்வமே ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானே, இந்த கலசத்துல எழுந்தருளு அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா போதும், எழுந்தருளுவாங்க. எழுந்தருள பின்னாடி அவங்களுக்கு தூப தீப ஒரு பூ அலங்காரம் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு நிவேதன பொருள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ முருகராக இருக்காரு அப்படின்னா தெனையும் வெல்லமும் வச்சு தெனை உருண்டை, தெனை பொங்கல், தெனை சக்கரை பொங்கல், தெனை பாயசம் இந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா முருகருக்கு அதீத பிரியமான வஸ்து அது. அவருக்கு வந்து பாருங்க இந்த அரளிப்பூ மாலை போடலாம், அவருக்கு ரொம்ப பிரியமானது. அந்த மாதிரி உங்கள் தெய்வம் எதுவோ உங்கள் குலதெய்வம், அந்த குலதெய்வத்துக்கு விருப்பமானது அப்படின்னு சில பல விஷயங்கள் இருக்கும். அந்த சில பல விஷயங்களை செஞ்சு கண்டிப்பாக வந்து பாருங்க அன்றைய தினம் குலதெய்வத்துக்கு வந்து நெய்வேத்தியம் அப்படின்றது வைக்கணும். நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமாறாக இருந்தால் இந்த மாதிரி நிவேதனம், அதே மாதிரி சுடலையாக இருந்தாலும் சைவ படையல், அதுக்கும் மேலே கருப்பண்ண சாமியாக இருந்தால் முந்திரி, இந்த மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கு விருப்பமான ஒரு படையல். இப்போங்க எங்கள் குலதெய்வம் காட்டேரி, அப்போ வந்து பாருங்க சக்கரை பொங்கலும் புளியோதரை காரமாகவும் வைக்கணும் காட்டேரியாக இருந்தால். இந்த காட்டேரிய குலதெய்வமாக வச்சுருக்கவங்க ரொம்ப கம்மி வம்சத்தினர் தான் இருந்தாலும் அந்த மாதிரி நபர்களும் பேசுகிறீங்க, அதனால் நான் சொல்கிறேன் அந்த மாதிரி வைங்க. இப்போ முனீஸ்வரன்ங்க எங்கள் குலதெய்வம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முனீஸ்வரனாக இருந்தாலும் நம்ம வந்து பாருங்கள் சக்கரை பொங்கல் வைக்கலாம், பொரி உருண்டை வைக்கலாம். ஈசன் குலதெய்வம் பொரி உருண்டை வைக்கலாம், குங்குமப்பூ கலந்த பாயசம் செய்யலாம், குங்குமப்பூ கலந்த பால் வைக்கலாம், இல்லை பாயசத்தில் கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு பாயசம் வைக்கலாம். இப்படி உங்கள் குலதெய்வத்துக்கு எது விருப்பமான உணவோ அதை வச்சு நீங்கள் கற்பூரம் காமிச்சு குலதெய்வத்துக்கிட்ட பெருசாக மந்திர ஜபம்லாம் சொல்லணுன்னே இல்லைங்க. என் குலத்தை காக்க வந்த தெய்வமே, இந்த ஆண்டு முழுவதும் இப்போ வந்து பாருங்க, தை பிறக்க போது, இந்த வருடம் முழுவதும் இனி வரும் காலம் முழுவதும் எங்கள் குடும்பம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் நோய் நொடி இல்லாமல் வம்பு தும்பு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் செல்வ செழிப்போட ஓஹோன்னு வாழணும். என்னைக்கும் எங்கள் குடும்பத்தை நீ காத்து ரட்சிக்கணும். அவ்வளோதான். இது கேட்டால் போதும். அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது இனிமையாக எளிமையாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாமா.